முன்னுரை. வெற்றிட வெளியாகத் தோன்றுவதில் ஒரு பேரிணைப்பு, ஒரு நிரந்திரப் பேருயிர்ப் பிரபஞ்சத்தில் அனைத்தையும், உயிருள்ளவை மற்றும் உயிரற்றவை ஒன்று சேர்க்கின்ற அனைத்தின் ஊடாகவும் பாய்கின்ற ஒரு பேருயிர் அலை உள்ளது. பரமஹம்ச யோகானந்தர். உலக நாகரிகம் வளர வளர நமது நன்னம்பிக்கைக்கான தலையாய காரணம் வாழ்க்கையின் அடிப்படை ஒருமைத்தன்மை பற்றி பரவலாக ஒப்புக்கொள்ளப்படுவதுதான். மனித இனத்தின் உன்னத ஆன்மீகப் பாரம்பரியங்கள் நூற்றாண்டுகளாக போதித்து வருவது என்னவெனில், நமது வாழ்க்கைகள் ஒரு பேரண்ட முழுமையின் அவசியமான பகுதிகள் என்பதாகும். இன்று அவற்றுடன் நவீன தீர்க்கதரிசிகளான இயற்பியல் வல்லுநர்களும் சேர்ந்து கொண்டு, தொலைதூர நட்சத்திர மண்டலங்களையும் நம் உடலின் சின்னஞ்சிறிய செல்களையும் ஒற்றுமை எனும் கயிறு இணைக்கிறது என பறைசாற்றுகின்றனர். அவர்களுடைய கண்டுபிடிப்புகள் உயிரியல், மருத்துவம், உளவியல், சுற்றுச்சூழலியல் மற்றும் இதர துறைகளுடன் இணையத் துவங்கியிருக்கும் போது, நாம் மனித அறிவுப் புரட்சியின் விளிம்பில் ஒரு தயாரான நிலையில் நிற்பதாக நம்மைக் காண்கின்றோம். மிகப்பரந்த, திகைக்கும்படியான முழுமையுடைய ஒற்றுமை மற்றும் இணக்கத்தின் கணநேரக் காட்சிகளைக் கண்டு, நம்மைக் குறிக்கும் நமது உள்ளார்ந்த ஆற்றல்களைக் குறித்தும் அடிப்படையிலேயே வேறு மாதிரியான நோக்குதான் நமக்கு எஞ்சுகிறது. நம் உலகம் இன்று ஆழ்ந்த சவால்களை எதிர்கொண்டிருக்கும் போதிலும், இந்த புதிய மனக்காட்சி மறுநம்பிக்கையூட்டும் ஓர் உள்ளார்ந்த உணர்வை அளிக்கிறது. நாம் ஒழுங்கற்ற, குழப்பமான பிரபஞ்சத்தின் ஆதரவற்ற பலிகள் அல்ல என்பதைக் காணத் துவங்குகிறோம். உடல் மற்றும் மன நலமின்மை அதே அளவு அச்சந்தருகிற நம் குடும்பம், சமூகம் மற்றும் பொருளாதார நிலைத்தன்மையை பாதிக்கும். நலமின்மை. இப்பூவுலகிற்கே சுற்றுச்சூழல் பயமுறுத்தல்கள் இவை அனைத்தும் பிரபஞ்சத்தின் இன்றியமையாத இணக்கம் மற்றும் ஒற்றுமையைக் குலைப்பதால் எழுகின்றன. இது தனிப்பட்ட அளவிலோ, சமுதாய அளவிலோ, தேச அளவிலோ அல்லது கிரகங்களின் தளத்திலோ இருந்தாலும் எழும். இந்த பிரபஞ்ச இணக்கத்துடன் நம் வாழ்க்கைகளை ஒன்று சேர்க்க நாம் கற்பதன் மூலம், நமது நல்வாழ்வை பாதிக்கும் எவ்வித சவாலையும் நாம் வெற்றிகரமாக எதிர்கொள்ள இயலும்.
நமது யுகம் அந்த நல்வாழ்வை எய்துவதற்கான முன்னென்றும் இல்லாதபடியான எண்ணிக்கையில் கோட்பாடுகளையும் வழிமுறைகளையும் பெற்று வந்திருக்கிறது. மருத்துவம், உளவியல் மற்றும் வேகமாக வளர. பரமஹம்ச யோகானந்தர் எழுதினார்: பேரண்டத்தைத் தாங்கியுள்ள பிரபஞ்ச ஒழுங்குமுறை மனிதனின் விதியை ஆளும் அறநெறி முறையிலிருந்து வேறுபட்டதல்ல. நவீன விஞ்ஞானம் மனித உணர்வு நிலையை பிரபஞ்ச விதிமுறைகளுடன் சமநிலையான இணக்கத்திற்குக் கொணரும் இந்தியாவின் புராதன வழிமுறைகளை வெகுவாக உறுதிப்படுத்துகிறது. இது இயற்பியலில் நோபல் பரிசு பெற்ற பேராசிரியர் பிரையன் டிஜோசெஃப்சன் சமீபத்தில் கூறிய விளக்கத்தில் சான்றளிக்கப்பட்டுள்ளது. வேதாந்தம் மற்றும் சாங்கியம் யோகத்தை நடைமுறைப் பயன்பாடாகக் கொண்டுள்ள இந்து தத்துவம், மனம் மற்றும் எண்ண வழிமுறைகளின் விதிமுறைகளுக்கான திறவுகோலை வைத்துள்ளன. இவை நுண்துகள் தளத்துடன் குவாண்டம் ஃபீல்ட், அதாவது அணு மற்றும் மூலக்கூறுகளின் தளத்தில் துகள்களின் இயக்கம் மற்றும் பகிர்வுடன் தொடர்புடையவை.
sneha, sneha, இங்க வா, அங்க உட்காரு, குடோன்ல போய் உட்காந்துக்க.
தொடங்கியுள்ள கணக்கற்ற பரதத்துவ அணுகுமுறைகள் ஆகிய அனைத்தும் தம்முடைய தனிச்சிறப்பு நோக்கிலிருந்து தீர்வுகளை அளிக்கின்றன. ஆனால் அதன் விளைவாகிய செய்திகளினுடைய பெரும் தாக்கத்தின் பெரும் பகுதி முரண்பட்டதாகத் தோன்றுகிறது. எனவே நமக்கும் மற்றவர்களுக்கும் தொடர்ந்து உதவி புரிவதற்கான நமது முயற்சிகளை ஒருமுனைப்படுத்துவதற்கான ஒழுங்கு முறையைப் பகுத்துணர இயலாதபடி நம்மைப் பெரும்பாலும் தவிக்க விடுகின்றது. நாம் அதைவிடப் பெரும் நோக்கத்திற்காக, அதாவது நமது யுகத்தின் மிதமிஞ்சிய நிபுணத்துவத்திலிருந்து விளையும் பாரபட்சமான கருத்துக்களை இணக்கமாக்கித் தாண்டிச் செல்கின்ற ஏதோ ஒரு வழிக்காக நாம் ஏங்குவதைக் காண்கின்றோம். அந்தப் பெரும் நோக்கு, உலகத்தின் தலைசிறந்த ஆன்மீகப் பாரம்பரியங்களை நிர்மாணித்தவர்களால் கண்டுபிடிக்கப்பட்டவை மற்றும் நவீன காலங்களின் முன்னோடி விஞ்ஞானிகளால் புதிதாக அறியப்படத் துவங்கியவை வெளிப்படுத்துவது என்னவெனில், முழுப் படைப்பையும் ஆளுகின்ற உலகப் பொதுச் சித்தாந்தங்கள்தான் விஞ்ஞானம் மற்றும் மதம் ஆகிய இரண்டிற்கும் அடிப்படையாக உள்ளன என்பதாகும். பரமஹம்ச யோகானந்தர் கூறினார்: விஞ்ஞானம் மெய்ஞ்ஞானத்தை புறத்திலிருந்து மட்டும் காண்கிறது. ஆனால் பரதத்துவஞானி மெய்ஞ்ஞானத்தை அகத்திலிருந்து புறத்தே காண்கிறான். அதனால் தான் அவர்கள் மோதிக் கொள்கின்றனர். ஆனால் விஞ்ஞானத்தையும் பரதத்துவத்தையும் அறிந்து கொள்ளும் அனுபூதி அடைந்த ஆன்மாக்கள் எந்த வித்தியாசத்தையும் காண்பதே இல்லை. அவர்கள் முழுக்காட்சியையும் காண்பதால் அவர்கள் விஞ்ஞானத்திற்கும் மெஞ்ஞானத்திற்கும் இடையேயான ஒப்புமையை காண்கிறார்கள். பரமஹம்ச யோகானந்தருடைய வாழ்நாள் பணியானது இங்ஙனம் நாம் ஒவ்வொருவரும் அந்த இணக்கத்தின் இலக்கை வெறும் ஏட்டறிவிலிருந்து நமது தினசரி வாழ்க்கையில் உபயோகிக்கக்கூடிய நேரடியான தனிப்பட்ட அனுபவமாக மாற்ற முடியும் என்பதை காட்டுவதாகும். புராதன விஞ்ஞானமாகிய தியான யோகத்தை 1920 இல் மேலை நாடுகளுக்கு கொண்டு சென்று கிழக்கையும் மேற்கையும் நீடித்த ஆன்மீக அறிவுப் பந்தத்தில் இணைப்பதற்காகவும் மற்றும் ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் நிலவும் அமைதி, அன்பு மற்றும் ஆனந்தம் ஆகிய முடிவுற்ற ஆதாரங்களைப் பற்றி உணர்வதற்காக மற்றவர்களுக்கு உதவி புரிவதற்காகவும் தனது வாழ்க்கையை அர்ப்பணித்த அவர் ஒரு ஜகத்குரு ஆவார். ஒளிஉள்ளயிடத்தினில் அவரது போதனைகளின் சில துளிகளை மட்டுமே கொண்டுள்ளது. அதனுள் அடங்கிய விஷயங்கள் பல்வகைப்பட்ட சுவைத்திறம் அவை எங்கே இருந்து எடுக்கப்பட்டனவோ அந்த ஆதாரங்களின் பரந்த வண்ணத் தொகுப்பை பிரதிபலிக்கின்றது. சில பகுதிகள் பொது சொற்பொழிவுகள் மற்றும் வகுப்புகளிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளன. மற்றவை சீடர்கள் மற்றும் நண்பர்களின் சிறு குழுக்களில் அளித்த யதேச்சையான பேச்சுகளிலிருந்து எடுக்கப்பட்டவை. கூடுதலாக தேர்ந்தெடுக்கப்பட்டவை அவரது நூல்களில் இருப்பவை. இப்புத்தகத்தில் குறிப்பிட்டுள்ள சித்தாந்தங்களின் வெகு விரைவான விளக்கம் 309ஆம் பக்கத்தில் அட்டவணைப்படுத்தப்பட்டுள்ள வெளியீடுகளில் காண கிடைக்கும். பரமஹம்ச யோகானந்தருடைய தத்துவ மற்றும் ஆன்மீக லட்சியங்களுடன் பரிச்சயமில்லாதவர்களுக்கு ஒளிஉள்ளயிடத்தினில் ஒரு பயன்பட்ட அறிமுகமாக விளங்கும். அந்த ஒளியின் மூலத்தை நோக்கிய அகப்பயணத்தை தொடங்கிவிட்ட அந்த அனைவருக்கும் இந்த தொகுப்பு ஆன்மீக அறிவுரை அடங்கிய ஒரு கையேடாக வழங்கப்படுகிறது. தினசரி வாழ்க்கைக்கான உள்நோக்கும் உள்ளெழுச்சியும் கொண்ட ஒரு அபூர்வ உதவி ஆதாரம். Yogoda Satsanga Society of India.